நமஸ்காரம். இன்று வந்து நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்துல ஆவடிக்கு பக்கத்துல இருக்கிற பட்டாபிராம் சைடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில், அதாவது மிலிட்ரி குவார்டர்ஸ்லாம் இருக்கும். பட்டாபிராம் வேற, பட்டாபிராமுக்கு பக்கத்துல இருக்கிற சைடிங் அப்படின்ற ஏரியால வந்து ஒரு நாகர் பிரதிஷ்டை வந்து பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா இது பண்ணி ஒரு வாரம் ஆயிடுது. அது செஞ்ச விதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சாஸ்திரோக்தமா வேதத்துல சொல்லியிருக்கிற பிரகாரம் முன்னாடி நாள் வந்து ஜபங்கள் ஹோமங்கள் எல்லாம் செஞ்சு, மறுநாளும் அதே மாதிரி எல்லாம் செஞ்சு அஷ்டபந்தனம் சமர்ப்பணம் பண்ணி ஆவுடையார் சமேத நாகரை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எதனால ஆவுடையார் சமேத சர்ப்பம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெரிய தோஷமா வந்து பார்க்கப்படுற தோஷம் நாகதோஷம் அப்படின்னு ஒண்ணு வந்து உண்டு நம்மளுடைய ஐதீகத்துல. அது வந்து எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாதகம் பார்த்தாலே கிளியரா தெரிஞ்சிடும். நிறைய பேர் இருக்கு அதுல. கால சர்ப்ப தோஷம், கால சக்கர தோஷம், அந்த கால சர்ப்பத்திலே ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து சூரியன் கூட சேர்ந்திருந்தா பித்ரு தோஷம், சந்திரன் கூட சேர்ந்திருந்தா மாத்திரு தோஷம் அப்படின்னு ஒரு ஒரு கிரகத்து கூட சேரும் போதும் அந்த தோஷத்திற்கு நிறைய பேர்கள் உண்டு. அதே மாதிரி அந்த ராகு கேத்துக்கு உள்ள எல்லா கிரகமும் இருந்ததுன்னா அதுக்கு இன்னொரு பேர் உண்டு. இந்த மாதிரி எல்லா விதமான தோஷங்களுமே இந்த ராகு கேத்துன்னு சொல்லக்கூடிய அந்த சர்ப்பத்தை வச்சுதான் வந்து மேக்சிமம் சொல்லக்கூடிய தோஷங்கள், அதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள். அந்த பிராயஷ்சித்த பரிகாரங்கள் செஞ்சாலே நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே வந்து நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சாஸ்திரம். அது நிறைய பேருக்கு நானும் பண்ணி வச்சிருக்கேன். என்னுடைய குருமார்கள்ல இருந்து எனக்கு முன்னாடியில இருந்து இருக்கக்கூடிய எல்லாருமே அதே நம்மளுடைய ஹிந்து தர்ம சாஸ்திரத்துல நம்மளுடைய சனாதன தர்மத்துல வந்து அது ரெகுலரா பண்ணி பண்ணி இது மூலியமா பயன் அடைஞ்சவங்க எத்தனையோ கோடிக்கணக்கான பேர்கள். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த மெயினா இந்த வீடியோ நான் போடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஆவுடையார் சமேதமா சர்ப்பம் நீங்க காளஹஸ்தியை தவிர வேற எங்கேயுமே வந்து பார்க்கவே முடியாது. முக்கியமா நம்மளுடைய தமிழ்நாட்டுல எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. அதாவது ராகு கேது ஸ்தலமா பார்க்கக்கூடிய திருநாகேஸ்வரமா இருக்கட்டும், திருப்பாம்புரமா இருக்கட்டும், திருக்கீழ்பள்ளமா இருக்கட்டும், நம்மளுடைய சென்னையை சுத்தியே நிறைய நவக்கிரக ஸ்தலம் இருக்கும். அதுல ராகு கேது ஸ்தலமா இருக்கக்கூடிய குன்றத்தூர், கோவூர், இந்த மாதிரியான இடத்துலயும் கூட இந்த மாதிரி ஆவுடையார் சமேதமா எந்த நாகருமே வந்து கிடையாது. அதுக்கு காரணம் இதோடைய தாத்பரியம் வேற, அதோடைய தாத்பரியம் வேற. ஆனா காளஹஸ்தியில இந்த மாதிரி இருக்கும் ரீசன், அங்க வந்து சிவபெருமாளே எல்லா சர்ப்பத்தையும் அவருக்குள்ள ஆலிங்கனம் பண்ணதுனாலதான் இன்னைக்கு பூலோகத்துல நம்மளாம் இருக்கோம். இப்ப வரைக்கும் அது இருந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். அந்த மாதிரியே அதோடைய மந்திரமே அங்க எந்த மாதிரியான பிரயோகத்துல பூஜா ஆராதனைகள் பண்ணாங்களோ அதே மாதிரி பூஜைகள் ஆராதனைகள் இங்க நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்துல ஆவடிக்கு பக்கத்துல இருக்கிற பட்டாபிராம் சைடிங் அப்படின்ற இடத்துல ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாண ராமருடைய ஆலயத்துல புதுசா நாகர வேதோக்தமா சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற பர்யந்தம் இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இதுல ரொம்ப ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இந்த ஆவுடையார், இந்த ஆவுடையாருடைய சக்தி என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஆவுடையார் வந்து யாரு வச்சிருப்பா? ஈஸ்வரர். சிவலிங்கத்துக்கு கீழே மட்டும்தான் ஆவுடையார் இருக்குமே தவிர எனக்கு தெரிஞ்சு வேற எந்த சுவாமிக்குமே ஆவுடையார் அப்படிங்கிறது கிடையாது. சோ அந்த சிவனை பிரதிஷ்டை பண்ணும்போது கீழே வந்து சிவன் யந்திரத்தை வச்சு அதுக்கு மேல சிவ பெருமாளை வந்து பிரதிஷ்டை பண்ணுவா. இது வந்து சாஸ்திரம் சொல்லுது. இப்போ இந்த இடத்துல எப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஆவுடையாருக்காக தனியா கீழே சிவ பிரதிஷ்டை, சிவன் யந்திரத்தை பிரதிஷ்டை. அதே மாதிரி சர்ப்பத்துக்காக தனியா நாக யந்திரத்தை மேல அந்த ஆவுடையாருக்கும் மேல வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் இந்த நாகரை. அந்த மாதிரி தனியா இங்க இருக்கிற நாகரை வந்து நாகர பிரதிஷ்டை, அங்க இருக்கிற நாகத்தை எல்லாமே வந்து நாகருடைய யந்திரம் வச்சு பிரதிஷ்டை. ஆனா ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது இந்த ஆவுடையார சமேதமா இருக்கிற இந்த நாகரம் அப்படின்னு தான். மொத்தம் 8 விதமான நாகம் அப்படிங்கிறது உண்டு. அதுவும் தனித்தனியா இந்த இடத்துல வந்து ஹோமத்துல ஆகுதி கொடுத்து அவங்களுக்கு ஜபங்கள் பண்ணி அவங்களுக்கு பூஜைகள் ஆராதனைகள் பண்ணி அஷ்டபந்தனம் சமர்ப்பணம் பண்ணி இந்த இடத்துல கும்பாபிஷேகமும் வந்து ரொம்ப சிறந்த முறையில வந்து இங்க பண்ணியிருக்கோம். அதுல வந்து இந்த 8 விதமான நாகர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுல எந்தெந்த நாகர் அப்படிங்கிறது சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. 1 அனந்த, தக்ஷக, கார்கோட்டக, சங்கபால, குலிக்க, வாசுகி, பத்ம, மகாபத்ம அப்படின்னு 8 விதமான நாகங்கள் இந்த பூலோகத்தில் வந்து இந்த மாதிரி சர்ப்ப ரூபத்துல வந்து பார்க்கப்படுறது. இது எல்லாமே ராகு கேதுவா பிரிச்சு இவங்க ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்காங்க இல்லையா. சோ இது வந்து அஷ்ட சர்ப்பமும் இந்த ஒரே சிலையில ஆவாகனம் பண்ணி பிரதிஷ்டை பண்ணிருக்கோம் அப்படின்றதுனால எந்த விதமான எவ்வளவு விதமான தோஷங்கள் பாபங்கள் இருந்தாலுமே அந்த தோஷ நிவர்த்தி ஸ்தலமா வந்து இந்த ஆவுடையார் சமேதமா இருக்கிற நாகத்தை வந்து பூஜை பண்ணாலே அது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, வேதம் சொல்லுது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் காளஹஸ்தியில அந்த மவுஸ் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ரீசன் அங்க போனா ஒரு பலித்தம் வருது அப்படின்னு. அதே மாதிரியான பலித்தம் இந்த இடத்துலயும் இப்போல இருந்து வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதுனால இதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டிலே இருக்குன்றதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமா போச்சு. ஏன்னா இதுக்காக நம்ம காளஹஸ்தி வரைக்கும் போகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய ஸ்தலத்துக்கே வந்து அது தாராளமா நீங்க வந்து பண்ணிக்கலாம். அதனால எல்லா விதமான பாபங்களும் எல்லா விதமான தோஷங்களும் வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்றதுனால இந்த இடத்துல வந்து ஒரு தர்மமான முறையில ஒரு பொதுவான முறையில எல்லாருக்காகவும் வந்து இந்த மாதிரி கோவில் நிர்வாகமும் சரி, நிறைய ஜனங்களும் சரி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜனங்களும் சரி, இதை வந்து ஒரு நல்ல எண்ணத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கா இந்த மாதிரி சர்ப்பங்கள் எல்லாமே. சோ அதனால உங்களுக்கு வந்து குழந்தை பிரச்சனையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, நீங்க இங்க வரலாம், சரியா போயிடும். அதே மாதிரி கல்யாண தடையா, திருமணத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, கல்யாண வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்கா, நீங்க இங்க வந்தா சரியா போயிடும். அதே மாதிரி உங்களுடைய பசங்க படிப்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா, புதன் ராகு புதன் கேது சேர்க்க, அது இங்க வந்தா சரியா போயிடும். அதே மாதிரி கல்யாணம் செவ்வாய் சுக்கிரன் ராகு கேது கூட சேர்க்க, இங்க வந்தா சரியா போயிடும். பித்ரு தோஷம், நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம தோஷம் இருக்கா, நம்ம வச்சிருக்கோமா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது சூரியன் சந்திரன் ராகு கேது கூட சேர்ந்திருக்காரா இல்லையாங்கிறது தான், அதை வச்சுதான் வந்து சொல்றது. அதுவும் இருக்கா, அதுவும் இங்க வந்தா சரியா போயிடும். நமக்கு ஒழுங்கான வேலை இல்லையா, வேலை ஒழுங்கா நமக்கு ஸ்திரமா இருக்கணுமா, சனீஸ்வரர் ராகு கேது கூட சேர்ந்திருக்க கூடாது, அப்படி சேர்ந்திருந்தா இங்க வந்தா சரியா போயிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு சூக்ஷ்மங்கள் உண்டு. அது எல்லாமே ராகு கேது கிட்ட சேர்ந்தா மட்டும்தான் பிரச்சனையா வந்து சேரும். ஒண்ணும் வேண்டாம், நீங்களே உங்க ஜாதகத்தை பாருங்க, ராகு கேது கூட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அந்த பர்பஸ் எல்லாமே நமக்கு பிரச்சனையா தான் இருக்கும் இல்லையா? ராகு கேத்துக்குள்ள நிறைய கிரகங்கள் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கும். அந்த மாதிரியான அதீத பிரச்சனையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலமா இந்த செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாண ராமர் ஆலயத்துல நாகங்கள் இருக்காங்க. இங்க வந்து உங்களுடைய பூஜைகள் ஆராதனைகள் செய்யணும். செஞ்சு மேலும் எல்லாரும் சுபிக்ஷமா நல்லா வாழணும் அப்படிங்கிறது நான் வந்து அந்த ஈஸ்வரர் கிட்டையும் மற்ற எல்லா சுவாமி கிட்டையும் நான் வந்து சங்கல்பம் எடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேற்கொண்டு இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோவை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எஃபெக்ட் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கும் இது மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். வேற ஏதாவது இந்த சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலுமே அது வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமா கேட்கலாம். அதுக்கும் நான் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். ஃபோன் நம்பர் வந்து கீழே வரும். இந்த நம்பருக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க தாராளமா வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம். நிறைய சந்தேகங்களுக்கு என்னால முடிந்த ஒரு பதில்களை நான் வந்து சொல்றேன். ஒருவேளை எனக்கு தெரியல அப்படின்னாலும் அதை பத்தி நான் ரிசர்ச் பண்ணி என்னுடைய குருமார்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு, சாஸ்திரம் தெரிஞ்சுக்கிட்டு, வேதம் படிச்சுட்டு நான் வந்து உங்ககிட்ட வந்து சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன். ஸோ எல்லாரும் வந்து சந்தோஷமா சௌக்கியமா இருக்கணும்னு நான் சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.
தொடர்ந்து ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.